இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா மீனை பொரிச்சு அழகா சாப்பிட போறாங்க. ஓகே, இந்த வீடியோல ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த மீன் வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒரு மசாலாவை யூஸ் பண்றோம். இந்த மசாலா வந்து பாத்தீங்கன்னா ரெடிமேடா நான் வாங்கிட்டு வரேங்க. நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ஆனா இந்த மீன் மசாலா எங்க நான் வாங்குறீங்க எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அதுலயே ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல கமெண்ட் போட்டிருக்காரு, இந்த மசாலா மட்டும் நீங்க எங்க இருக்குன்னு சொல்லலைன்னா இனிமே உங்க வீடியோ பார்க்கவே மாட்டேன், அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி. சேலத்துல ஒரு சில கடைகள்ல தான் இந்த ரெடிமேட் மசாலா விற்கிறாங்க. இது ஆன்லைன்ல இருந்தா கண்டிப்பா நான் எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணிடுவேன், வீடியோ கூட சொல்லிடுவேன். இது ஆன்லைன்ல கிடைக்காதுங்க. நான் அவங்க கிட்டயுமே கேட்டு பார்த்துட்டேன், தம்பி அதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரம் இல்லப்பா, கடைக்கு வரவங்களுக்கு கொடுக்கறதோட சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. நான் வேணா ஒரு மசாலா கம்பெனி வச்சு நடத்துறேங்க, அப்ப வேணா கண்டிப்பா ஆன்லைன்ல எல்லாருக்குமே கொடுக்குறேன். அதுலயும் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காசு அனுப்புறோம், வாங்கி எங்களுக்கு கொரியர் போட்டு விடுங்க அப்படிங்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கடையில தூரமா இருக்கு, நான் அங்க போயிட்டு வாங்கிட்டு வருவேன். நீங்க சொல்ற நேரத்துல அங்க போக முடியுமா என்னால சொல்லுங்க. இவ்வளவு விஷயம் இருக்குங்க. இதனால எந்த வீடியோ இதை பத்தி நான் சொல்லாம இருந்தேன், இன்னைக்கு நான் சொல்லிட்டேங்க. இன்கேஸ் யாராவது ஆன்லைன்ல சேல் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா நான் வீடியோல சொல்லிடுறேன், போதுமா? ஓகே, இந்த வீடியோ மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கட்லா மீனுங்க, ரவுண்டு பீஸாவும் வெட்டி வேணும், வந்து சில்லியாவும் வெட்டி வேணும். எல்லாமே ருத்திகா பாப்பா கொடுத்தாச்சு, நாங்களும் சாப்பிட்டாங்க. Okay, bye.